பிரதேச மாநிலத்திற்கு சமீபத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்ற நிலையில் கடந்த ஜூன் நான்காம் தேதி முடிவுகள் வெளியானது. இந்த சட்டப்பேரவை தேர்தலில் தெலுங்கு தேசம் கூட்டணி வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். இதையடுத்து ஆந்திராவில் உள்ள குப்பம் தொகுதியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள சந்திரபாபு நாயுடு மக்களுக்கு நன்றி தெரிவித்தார். அப்போது பேசிய சந்திரபாபு நாயுடு, எட்டு முறை இந்த தொகுதி சார்பாக என்னை தேர்ந்தெடுத்ததற்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். குப்பம் ரயில் நிலையத்தை பெங்களூரு சென்னை செல்வதற்கான முக்கிய சந்திப்பாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் ஆந்திரா மாநிலத்தை கஞ்சா போன்ற போதைப் பொருள் இல்லாத மாநிலமாக மாற்றுவேன். படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவேன். பாலாற்றின் குறுக்கே மாதவப்பள்ளி, யாதவ பள்ளியில் புதிய தடுப்பணை கட்டப்படும். ஊருக்கே தண்ணீர் தர வேண்டியது என் பொறுப்பு ஆகும். அதனை பொன்னாக மாற்றுவது உங்கள் பொறுப்பு என்றார். தற்போது சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சியின் ஆதரவோடுதான் மத்தியில் பாஜக கூட்டணி அமைத்திருக்கிறது. ஆனால் சந்திரபாபு நாயுடு என்ன சொன்னாலும் மத்தியில் கதை நடக்கும் என்கிற நிலைமைதான் இப்போது உள்ளது. இந்த சூழலில்தான் பாலாற்றின் குறுக்கே புதிய தடுப்பணை கட்டப்படும் என்று ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு இன்று அறிவித்தார். தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்ட விவசாய நிலங்கள் பாலாற்றின் தண்ணீரை தான் நம்பியிருக்கிறது. இதனால் சந்திரபாபு நாயுடுவின் அறிவிப்பு தமிழக விவசாயிகளை கதிகலங்க செய்திருக்கிறது. இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் பாலாற்றின் குறுக்கே புதிய தடுப்பணைகள் கட்டப்படும் என்று சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகின்றன. ஆந்திராவில் முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் செல்லும் பாலாறு இருநூத்தி இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தமிழ்நாட்டில் பாய்ந்து பின் கடலில் கலக்கிறது. தமிழ்நாட்டில் வட மாவட்டங்கள் பெரிதும் நம்பக்கூடிய பாலாற்றின் குறுக்கே தமிழ்நாட்டின் அனுமதி இல்லாமல் தடுப்பணை கட்ட முயல்வது ஏற்புடையது கிடையாது. முல்லை பெரியாறு, காவிரி, மேகதாது, பாலாறு என தொடர்ச்சியாக அண்டை மாநிலங்களிடம் தமிழகம் தனது உரிமைகளை மௌனியாக தாரை வார்க்கும் விடியா திமுக அரசின் முதல்வருக்கு எனது கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பாலாற்றில் தமிழகத்தின் உரிமைகளுக்கு மதிப்பளித்து தடுப்பணை கட்டும் முயற்சியை கைவிடுமாறு ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவை வலியுறுத்துகிறேன். எப்போதும் போலவே கண்டும் காணாதது போல மாநில உரிமைகளை தாரை வார்க்காமல் பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதை தடுக்குமாறு விடிய திமுக முதல்வர் ஸ்டாலினை வலியுறுத்துகிறேன். இவ்வாறு அந்த அறிக்கையில் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். முன்னதாக பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டினால் தமிழகத்திற்கு பெரும் பாதிப்பு ஏற்படும் என்பதால் தமிழக விவசாயிகள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜெயலலிதா ஆட்சி காலத்தின் போது பாலாற்றின் குறுக்கே சந்திரபாபு நாயுடு தடுப்பணை கட்ட முயற்சி செய்தார். இதற்கு ஜெயலலிதா உச்சநீதிமன்றத்தை நாடி தடை உத்தரவு பெற்றார். அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டப்படும் என சந்திரபாபு நாயுடு அறிவித்து இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாலாற்றில் ஏற்கனவே இருபதுக்கும் மேற்பட்ட சிறிய தடுப்பணைகள் கட்டப்பட்டுள்ளன. பாலாற்றின் கிளை ஆற்றிலும் தடுப்பணைகளை ஆந்திர மாநில அரசு கட்டி வைத்துள்ளது. முன்னதாக கடந்த ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்தில் பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்ட ஆந்திர அரசு ரூபாய் இருநூத்தி பதினைந்து கோடி நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக அறிவித்தார். ஆந்திர அரசின் நடவடிக்கை உச்சநீதிமன்றத்தை அவமதிக்கும் செயல் என்று தமிழக அரசு கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. இத்தகைய சூழலில்தான் மீண்டும் பாலாறு விவகாரம் பேசுபொருளாகியுள்ளது.
கர்நாடகாவில் உள்ள நந்திமலையில் உருவாகும் பாலாறு தமிழகத்தில் இருநூத்தி இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் ஓடி வயலூர் அருகே வங்கக்கடலில் கலக்கிறது. இந்த ஆறு கர்நாடகாவில் தொண்ணூறு கிலோமீட்டரும் ஆந்திர மாநிலத்தில் நாற்பத்தைந்து கிலோமீட்டரும் தொலைவுக்கும் பயணிக்கிறது. ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தில் மட்டும் நூத்தி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவுக்கு பாலாறு செல்கிறது. பாலாற்றில் ஆந்திரா கட்டியுள்ள தடுப்பணைகளால் தமிழகத்துக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீர் கிடைக்கவில்லை. இதனால் பாலாற்று நீரை நம்பியுள்ள விவசாயிகள் பெரும் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். இந்த சூழலில் தற்போது பாலாற்றின் குறுக்கே புதிய தடுப்பணைகள் கட்டப்படும் என ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு கூறியதற்கு தமிழகத்திலிருந்து எதிர்ப்பு கிளம்ப வாய்ப்பிருக்கிறது.